விஜே அர்ச்சனா பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து காலேஜ் படிக்கையிலேருந்து விஜே ஆகணுன்ட்டு ரொம்ப ஆசையாங்க. கண்டிப்பாக நான் ஒரு சினி ஃபீல்டில் வருவேன் அப்படின்ட்டு அவங்க வந்து காலேஜ் படிக்கையிலேருந்தே வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் காலேஜில் வந்து அவங்க ஹோஸ்ட் பண்ணி விஜே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அப்படி பண்ணாலும் சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட முகத்தோற்றத்தையும் அவங்களோட பல்லு ஒரு மாதிரி இருக்குமா எல்லாம் வச்சு ரொம்பவே புள்ளி பண்ணியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் விஜே அர்ச்சனா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாம நான் வந்து என் லைஃப்பில் நான் கண்ட கனவை வந்து நான் ஜெயிச்சே காட்டுவேன் அப்படின்ட்டு பண்ண நினச்சி உள்ளே வந்துட்டாங்க சினி ஃபீல்டில். சினி ஃபீல்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா விஜய் டிவியில் ராஜாராணி சீரியலில் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பிக் பாஸில் வின்னர் ஆனாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃபிசிக்கலாக அண்டு மென்டலியாக வந்து ரொம்பவே அவங்க மாறி ரொம்பவே அந்த அவங்க புள்ளி பண்ணதெல்லாம் தாண்டி இருக்காங்க. என்ன தான் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் விஜய் டிவியில் சீரியல் நடித்தாலும் ஒரு ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கு இருக்க மரியாதை அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி தான் எங்கள் சீரியல்லையுமே அவங்கள வந்து எல்லாருமே ரொம்பவே புள்ளி பண்ணியிருக்காங்க. அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா அருண் அவர் தான் ரொம்பவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க விஜய் அர்ச்சனாவுக்கு. இல்லை அவங்க வந்து இவங்களை ஏன் இப்படி புள்ளி பண்ணுறீங்க, அவங்க அப்படியெல்லாம் இல்லை, அவங்க வந்து ஒரு நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்பவே அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அருண் பார்த்துட்டிங்கன்னா சேலம், அவர் வந்து சென்னை எம்சிசி காலேஜில் வந்து விஸ்காம் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அவர் விஸ்காம் படிச்சுட்டு அப்போவே படிச்சுட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளேயே ஒரு நூறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காருங்க. அதில் பாதி வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா யூடியூப்லேயே பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேயாதமான், ஜடா அப்படி படங்கள்லாம் நடித்தார். அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியல் அவருக்கு கிடச்சிச்சு. அருண் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேருமே நல்லா வந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா அருணோட அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுது. சென்னையில் வந்து அப்போ வந்து வெள்ளம் வந்த டைமு. பாரதி கண்ணம்மா சீரியல் வந்து ரொம்பவே காலையில் ஷூட்டிங் ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அருணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பார்த்துட்டிங்கன்னா அருணால் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக முடியலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கப்போ தான், ஏன்னா அவங்க அப்பா வெளியூரில் இருக்கார், தங்கச்சி படிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கப்போ தான் அர்ச்சனா அப்பா சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து உங்கள் ஷூட்டிங்கை பாருங்கள், நான் போய் அம்மாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாரதி கண்ணம்மாவும் ராஜா ராணியும் ஒரே செட்டில் எடுத்தது தான், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் வேறையா அந்த மாதிரி சொல்லவும் ஓகேன்ட்டு போய் பார்த்துருக்காங்க. பார்த்து அம்மாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் கூடயே இருந்து எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதில் அம்மா வந்து ரொம்பவே அர்ச்சனாவுக்கு பிடிச்சி போய் அர்ச்சனாவை அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அர்ச்சனாவை பற்றி அம்மா ரொம்பவே பெருமையாக பேசவும் அருண் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதுலேருந்து வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து அர்ச்சனா மேலே லவ் வர ஆரம்பிச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து லவ் ரிலேஷன்ஷிப் வர ஆரம்பித்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா முடியிறப்ப பிக் பாஸில் வந்து அருணுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிது. ஆனால் அருண் என்ன சொல்கிறாரு, அப்போ தான் ராஜா ராணி சீரியல்ல இருந்துமே வந்து அர்ச்சனாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாதனால அந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இப்போ நீ தான் சும்மா இருக்க, உனக்கு தான் அந்த எக்கனாமிக்காக வந்து பணம் தேவை, நீ வந்து பிக் பாஸில் போ, நான் போனால் கோவப்பட்டுருவேன். அருணோட அப்பாவுமே சொல்லியிருக்காரு, அவன் போனால் கோவப்பட்டுருவேன் அம்மா, நீ போனால் கூட டைட்டில் வின் பண்ணிட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அருணுக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து அர்ச்சனாவுக்கு கொடுத்து அர்ச்சனா வந்திருக்காங்க. அர்ச்சனாவுமே வின் பண்ணிட்டாங்க. அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா அருணோட சிஸ்டருக்கு மெடிக்கல் படிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபா தேவைப்படுது. அடுத்து போன டைமை வந்து அவங்களுக்கு கிடச்சிச்சு, ஆனால் அவங்க போகல, அருண் போகல. இந்த டைம் வந்து திருப்பி வந்து அருணுக்கு கிடச்சிருக்கு சீசன் எயிட்டில். நான் வந்து போய் ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, நூறு நாள் வந்து இருக்கணும், அது வந்து என் என் தங்கச்சியோட படிப்பு செலவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு போயிருந்திருக்காரு. போயிருந்தாலும் உள்ளே போய் கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறப்ப அருணை அருண் ஃபேமிலியை விட அர்ச்சனா தான் ரொம்பவே டென்ஷன் ஆகி நெக அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப உடம்பு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அளவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க மென்டலி. இப்படி இவங்க ஃபைவ் இயர்ஸ் வந்து இவங்க வந்து லவ் வாழ்க்கையை வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அருண் பிக் பாஸ்குள்ளே போகிறப்ப அர்ச்சனா அவங்க அப் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியாது. அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு. அருண் வந்து அவங்க அம்மா அர்ச்சனாவோட அம்மாட்ட போய் இந்த மாதிரி அவங்க நானும் உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறோம், இதை வந்து அப்பாட்ட சொல்லிடுங்க, பர்மிஷன் வாங்கி வச்சுருங்க அப்படின்ட்டு லவ் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பிக் பாஸ்குள்ளே போகிறாரு. இருந்தாலும் இவர் நவம்பர் பதினொன்று அர்ச்சனாவுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு உள்ளே இருந்துக்கிட்டே. இது வந்து அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அர்ச்சனாவும் அருணும் சேர்ந்து அருணோட அம்மாவுக்கு வந்து அறுபதாம் கல்யாணம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். ரெண்டு பேரும் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே மீடியாவில் தான் இருந்தாலும், ஆனால் நீ நீ வந்து நீ மேலே வரணும், அதாவது அருணுக்கு அர்ச்சனா சப்போர்ட்டாகவும் அர்ச்சனாவுக்கு அருண் சப்போர்ட்டாகவும் ரெண்டு பேருக்கும் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரெண்டு பேரும் ரொம்பவே லவ் லவ்வபுளாக இருக்காங்க. கே வந்து ரொம்பவே மெச்சூர்டாக ட்ராவல் பண்ணி நல்லபடியாக ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்ங்க.